ரெண்டே கால் சென்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான வீடு, செம்மையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க இருபதுக்கு ஐம்பதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடுலேருந்து கணக்கம்பாளையங்க, ரவுண்டானங்க. ரவுண்டானது கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா கிருஷ்ண மகால் இருக்குங்க. கிருஷ்ண மகாலுக்கு பின்னாடி நாதம்பாளையன்ற இடத்துல வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. போர்ட்டிகோ நல்லா பெருசாகவே இருக்குங்க. உங்களுக்கு படிக்கட்டு கீழே வந்து அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. டைல்ஸ் எல்லாமே பிராண்டட் டைல்ஸ் தான் ஒட்டிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ரேக் அடித்து கொடுத்துருக்காங்க. கபோர்டு இருக்க மாதிரியே ரேக் அடித்து கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கெலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சோட. கிச்சனுக்கு உங்களுக்கு எல் டைப்பு கிரானைட் போட்டு எல்லாம் ரேக் அடித்து கொடுத்துருக்காங்க. இது சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்று சைஸ் வந்துடுதுங்க. இந்த வீட்டை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.